வணக்கம் அன்பு சொந்தங்களே, அதிக காலங்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவிலே பேசப்போகின்ற முக்கியமான சம்பவம் என்னவென்றால், வன்னிய மக்கள் பாட்டாளி சொந்தங்கள் என்று சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றும் ஐயா ராமதாசும் அவருடைய மகன் அன்புமணியும் உண்மையாகவே வறிய எளிய மக்களாக இருக்கின்ற வன்னிய மக்களை காலகாலமாக ஏமாற்றி பிழைக்கும் இந்த ராமதாஸ் குடும்பம் இன்றைக்கு பெரிய ஒரு திருவிளையாடலை செய்து கொண்டிருக்கின்றது. இவை யாவுமே பணத்திற்காக செய்து கொண்டிருக்கின்ற ஒரு முயற்சியே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஐயா ராமதாஸ் 1900 கிராமங்கள் என்று நினைக்கின்றேன் தமிழ்நாட்டிலே. அத்தனை கிராமங்களுக்கும் நடைநடையாக சென்று தான் வளர்த்ததென்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த வன்னிய சங்கத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் நிச்சயமாக அவர் ஆரம்பிக்கவில்லை, வளர்த்திருக்கலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் இவர் சொன்ன சத்தியங்கள் அனைத்தும் மீறப்பட்டு ஒரு குடும்ப கட்சியாக இன்றைக்கு மாற்றிவிட்டிருக்கின்றார். அதை திரும்பவும் தன் கைக்குள் வைத்துக் கொள்வதற்காக தன்னுடைய மகளை கடந்த வாரம் நடந்த பொதுக்குழுவிற்கு அழைத்து வந்திருக்கின்றார். மகன் முடிந்தது, இப்பொழுது மகள் என்ட்ரி பண்ணியிருக்கின்றார். எல்லாம் பணத்திற்காக நடக்கின்ற ஒரு திருவிளையாடலாகவே இருக்கின்றது. அதாவது எலெக்ஷன் வந்தாலே இவர்களுக்கு திருவிழா என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இங்கே பெரிய கட்சிகளான திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடனும் போட்டி போட்டு பேரம் பேசி வாங்குகின்ற பணங்கள் கோடிக்கணக்கானவை. 300 கோடியிலிருந்து ஆரம்பிக்கும் 500 கோடி வரைக்கும் அது போகும். அப்படி வாங்கப்படுகின்ற பணத்தை தாங்களே சுருட்டிக் கொள்வார்கள். அதை யார் சுருட்டுவது என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குறியான விடயமாக மாறியிருக்கின்றது. இவ்வளவு காலமும் சேகரித்த பணத்தை அன்புமணி கொண்டு சென்று விட்டார் அவருடைய மகன். இப்பொழுது ராமதாஸிற்கு வேற வழி இல்லாமல் தான் கட்சியை பிடிக்க வேண்டும், தான் தான் பேரம் பேச வேண்டும், தான் தான் நிர்ணயிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற காரணம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது இனி பேரம் பேசுகின்ற பணத்தை தான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் மிகவும் கண்டிப்பாக இருக்கின்றார். இது ராமதாஸ் வன்னிய மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல் இது. காலங்காலமாக ஏமாற்றிக் கொண்டுதான் இருந்தவர் இனியும் ஏமாற்றத்தான் போகின்றார். கடந்த வாரம் நடந்த செயற்குழு கூட்டம், மன்னித்துக் கொள்ளுங்கள், செயற்குழு கூட்டத்திலே மகளை அழைத்து வந்திருந்தார். அந்த கூட்டத்திற்கு மகள் வந்ததன் மூலம் திரும்பவுமாக மகன் முடிந்தது, மகள் என்று கொடுத்திருக்கின்றார். அங்கே இருக்கின்ற செயல் வீரர்களுக்கு இடம் இல்லை, யாருக்கும் இடமில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் போன்று இதகும் ஒரு குடும்ப கட்சி என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கின்றார். அங்கே நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு வேலைகள் செய்தாலும் உங்களுக்கு தலைவர் பதவிக்கு வரக்கூடிய அளவிற்கோ இல்லது கட்சியில் முக்கியமான பணங்களை கையாளுகின்ற ஒரு இடத்திற்கோ வரக்கூடிய அளவிற்கு ஒரு வன்னியருக்கும் இடமில்லை என்பதை ராமதாஸ் திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றார். அன்பு சொந்தங்களே, வன்னிய மக்களே, இவர்களின் இந்த ஆசை எப்பொழுதுதான் நிற்கப் போகின்றதோ தெரியவில்லை. இதற்கு வன்னிய மக்களை பலிக்கடாவாக்கி பேரம் பேசுகின்ற இந்த நிலையை வன்னிய மக்கள் ஒழித்து, வன்னிய மக்கள் வேறு கட்சிகளுக்கு, மாற்றுக் கட்சிகளுக்கு வாக்களித்து உங்களுடைய நிலையத்தை, உங்களுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்கள் பொய் சொல்லுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. குடும்ப நலத்தை தவிர இவர்களுக்கு வன்னிய மக்களின் நலத்தை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லை என்பது திட்ட தெளிவாக தெரிந்திருக்கின்றது. பணம், பணம், பணம். இப்பொழுது வார வருடம் மார்ச் மாசத்திலே வரப்போகின்ற தேர்தலுக்கு பேரம் பேசுவதை தவிர இவர்களுக்கு மனதிலே எந்த எண்ணமும் இல்லை என்பது உண்மையான விடயம். ராமதாஸ் ஆரம்பத்திலே நல்லவராக இருந்திருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் அவருடைய வரலாறு நல்லவராக சொன்னாலும் பிற்காலத்திலே அவர் செய்த ஒவ்வொரு திருவிளையாடல்களும் இன்றைக்கு திட்ட தெளிவாக வெளியில் வந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வன்னிய மக்கள் ராமதாஸ் அன்புமணியை ஆதரித்தால் உங்களுக்கு எந்த நிலைமையும் மாற்றப்பட போவதில்லை என்பதை திட்ட தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது அவர் பிரிந்து நிற்கின்றார், இவரும் பிரிந்து நிற்கின்றார். காரணம் என்னென்று சொன்னால், யார் பேரம் பேசி அந்த வருகின்ற பணத்தை யார் எடுப்பது என்பதை தான் இவர்களுடைய குறிக்கோள். பரவாயில்லை, இப்ப இரண்டு பக்கத்தாலேயும் பேரம் பேசப்பட போகின்றது, இரண்டு பக்கத்தாலேயும் பணம் பெறப் போகின்றது. இதுவும் இவர்களுடைய மாஸ்டர் பிளானோ எனக்கு தெரியவில்லை. குடும்பத்திற்குத்தான் இரண்டு பக்கத்தால் பேரம் பேசுகின்ற பணமும் வரப்போகின்றது. ஆகவே இவர்கள் அதையும் பிளான் பண்ணி இருக்கலாம். இதுக்கு கேடயமாக பயன்படுத்துகின்ற இது வன்னிய மக்கள். விழித்தெழுந்து கொள்ளுங்கள். வன்னிய மக்கள் ஒவ்வொரு வாக்கும் ராமதாசுக்கு அன்புமணிக்கு போடுகின்ற ஒவ்வொரு வாக்கும் விரயமாகி போய்விடும், வேஸ்டாகி போய்விடும். அதில் எந்த மாற்றமும் நடைபெறாது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
வறிய எளிய மக்களாக இருக்கின்ற இவர்கள், படிப்பறிவில்லாத மக்கள் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் ஆடுகின்ற ஒவ்வொரு நாடகமும் இன்றைக்கு திட்ட தெளிவாக உண்மை வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு எவ்வளவோ பேர் வன்னிய மக்களுக்குள் படித்து அறிவாளிகளாக வந்துவிட்டார்கள். இதற்கு பிறகும் இவர்கள் அவர்களை ஏமாற்ற எவ்வளவு பிரயஸ்தனம் பண்ணுகிறார்கள் பாருங்கள், எவ்வளவு பொய் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் போடுகின்ற நாடகம் குடும்பத்தின் வரவை பெருக்குவதற்காக நடக்கின்ற ஒரு நாடகமே தவிர இங்கே பிரிவும் இல்லை, ஒரு நெளிவும் இல்லை, சுழிவும் இல்லை. இவர்கள் தங்களுக்குள் ஆதரவாளர்களை வச்சு ஆடுகின்ற நாடகம். இதுக்குள் இவர்கள்தான் பலியாக போகின்றார்கள். அருள் போன்றவர்கள் நிச்சயமாக பலியாக போகின்றார்கள். அவர்கள் நிச்சயமாக ராமதாஸ் ஐயா ராமதாஸ் நாளைக்கு இறந்து விட்டால் அப்படி நடக்கக்கூடாது, அவர் கனகாலம் உயிரோட வாழ வேண்டும். ஆனால் இறந்து விட்டால்